போய் சேரலையா, தயவு பண்ணி அங்க ஒரு 5 பாக்ஸ் சாப்பாடு அனுப்பி அங்க உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கரெக்டான வகையில பரிமாறுங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் 22 மொழிகளை இந்தியாவின் மொழியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நிலையில்
தயவு செஞ்சு இன்னும் ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க. யாரும் வருத்தப்பட்டுக்காதீங்க. பள்ளிவாசல் இருக்கிறவங்க அங்கே இருக்கீங்க.
ஒன்றிய அரசு, பாஜக அரசு இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் மட்டும் நிதியை ஒதுக்குகிறது, முன்னுரிமை கொடுக்கிறது.
கண்டிப்பா இன்னும் ஒரு 5 மணிக்குள்ள அங்க சாப்பாடு வந்துருங்க. திருமுல்லைவாசல் மீனவர் தெரு கிராமத்தின் சார்பாக தலைவர் அவர்கள் இசாத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றனர்.
இப்படிப்பட்ட ஒரு நிலையில் பல்வேறு தேசிய இனங்களை கொண்டிருக்கிற இந்தியாவில் 2 மொழிகளை மட்டும் தூக்கி பிடித்து கொண்டாடிவிட்டு மற்ற மொழிகளை புறந்தள்ளுவது என்பதை ஒரு கொள்கையாகவே, செயல் திட்டமாகவே ஒன்றிய அரசு கடைபிடிக்கிற நிலையில் மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இவர்கள் புகுத்துகிற கொள்கையை எப்படி ஏற்க முடியும் என்பதுதான் அடிப்படையான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு பதிலாக அண்ணாமலை அவர் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துகிறார், இவர் பிள்ளை இங்கே படிக்கிறது, இவர் பிள்ளை அந்த மொழி படிக்கிறது, இவர் பிள்ளை இந்த மொழி படிக்கிறது என்று ரொம்ப சல்லித்தனமாக இந்த பிரச்சனையை திசை திருப்புகிறார், மடை மாற்றுகிறார்.
மீனவர் தெரு பஞ்சாயத்தார் அவர்களால் முத்தவல்லி அமீனான் அவர்களுக்கு சாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றன. நமது நிர்வாகி சின்னசாமி அவர்களுக்கு மீனத்தூர் பஞ்சாயத்து சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தன் பிள்ளையை எங்கே படிக்க வைக்க வேண்டும் என்கிற உரிமை இருக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தன்னுடைய நிறுவனத்தை எப்படி நடத்துவது என்கிற உரிமை இருக்கிறது. அவர்கள் சட்டப்படி நடத்துகிறார்களா என்பது மட்டும்தான் பார்க்க வேண்டுமே தவிர சட்டப்படி செய்யப்படுகிற ஒன்றை போய் நாம் தனி மனிதர்களும் கேள்வி கேட்க முடியாது.
வாங்கிட்டு போன இடத்துல இருந்தா சாப்பாடு வரணும். அங்கேருந்து சாப்பாடு எடுத்துட்டு
ஆனால் அண்ணாமலை திரும்ப திரும்ப ஒரு கொள்கை ரீதியான பிரச்சனையை தனிநபர் பிரச்சனையாக மடைமாற்றுகிறார். ஓம் பிள்ளை அங்க படிக்கலையா, ஓம் பிள்ளை இந்த மொழி படிக்கலையா, எல்லா பிள்ளைகளும் தான் படிக்குது. தமிழ்நாட்டுல திமுகவினர் மட்டுமா இந்தியை எதிர்க்கிறார்கள்?
ஏஆர்எஸ் இசாத் அலி அவர்களுக்கு
பாஜகவை தவிர அத்தனை கட்சிகளும் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை எதிர்க்கிறார்கள், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என்கிறார்கள்.
விஜயபாலன் அவர்களால் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அப்படி இருக்கும்போது அண்ணாமலை அப்படி ஒரு கேள்வியை கேட்கறதா இருந்தா கூட யார்கிட்ட கேட்கணும்? எல்லாத்தையும் கேட்கணும்ல. அன்புமணியை பார்த்தும் கேட்கணும்ல, அதிமுகவை பார்த்தும் கேட்கணும்ல.
வராங்க
அவங்க சிபிஎஸ் ஸ்கூல் நடத்தலையா, அவங்க பிள்ளைங்க எல்லாம் வேற வேற மொழிகள் படிக்கலையா?
மேலும் வாழ்ந்த முத்தவல்லி அமீனன் அவர்களுக்கு டிவிஎன் விஜயபாலன் அவர்களால் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அப்ப பிரச்சனை அதல்ல. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சேர்ந்து ஒரு கருத்தை சொல்கிறது என்றால், ஒரு கொள்கையில் இருக்கிறது என்றால் அது ஏன்னு பார்க்கணும். அதை எதிர்கொள்வதற்கு திராணி இல்லாமல், துணிவில்லாமல் அண்ணாமலை மடை மாற்றக்கூடிய அரசியலை செய்கிறார். மும்மொழி கொள்கை ஏன் எதிர்க்கிறோம்னா, நாம தமிழ் பேசக்கூடிய மக்கள், தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கிற மக்கள், தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு மாநிலம்.
மேலமுகல் நிர்வாகி சிங் அவர்களுக்கு டிவிஎன் சார்பாக கொண்டாடி போட்டப்படுகிறது.
பக்கத்துல ஆந்திரா இருக்கு, மலையாளம், கேரளா இருக்குது, பல மாநிலங்கள் இப்படி ஒவ்வொரு மொழியை கொண்டிருக்கிறார்கள். இப்ப நமக்கும் மற்றவர்களுக்கும், இந்தியாவில் உள்ள மற்ற குடிமக்களுக்கும் இடையில உரையாடணும்னா எந்த மொழியை கொண்டு பொது மொழியா வைக்கிறது?
விஜயபாலன் அவர்களுக்கு இசாத் அலி அவர்களால் பொன்னாடி போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
22 மொழிகள்ல ஒரு மொழியை வச்சா அது எப்படி நியாயமா இருக்க முடியும்? 22 மொழிகளுக்கும் பொதுவான ஒரு மொழி எதுன்னு பார்க்கணும்.
வந்துட்டு இருக்காங்க, இந்த வந்துட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அதுதான் ஆங்கிலம்.
தயவு செஞ்சு யாரும் வருத்தப்பட்டுக்காதீங்க.
இந்தியை தாய்மொழியாக கொண்டிருப்பவருக்கும் தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கிற நமக்கும் இடையில் பொது மொழி என்பது ஆங்கிலம் தானே தவிர இந்தி அல்ல.
சூழ்நிலை அப்படி இருக்கு, இதை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பள்ளிவாசல்ல உள்ளவங்க தயவு செஞ்சு பள்ளிவாசல்லே அமருங்க. இப்ப கொண்டு கொடுத்துருவாங்க.
இந்தியை நீங்க பொது மொழியா வச்சுட்டீங்கன்னா, நீங்க ஒரு தேர்வு நடக்குதுன்னு வைங்க, ஒரு அரசாங்க தேர்வு நடக்குது, ஒரு வேலை வாய்ப்புக்கான தேர்வு நடக்குதுன்னா இந்தி படிக்கக்கூடியவர் அந்த தேர்வுக்கு மட்டும் படிச்சா போதும்.
தம்பி அங்க யாரும் நிப்பாட்டாதீங்க, நேரம் எல்லாம் பள்ளிவாசலுக்கு எடுத்துட்டு போங்க.
தமிழ் படிக்கக்கூடியவர் தேர்வுக்கும் படிக்கணும், இந்தியும் படிக்கணும், ரெண்டு வேலை நமக்கு. ஆனா ஹிந்தி படிக்கக்கூடியவருக்கு அந்த பிரச்சனை இல்லை, எக்ஸாமுக்கு மட்டும் படிச்சா போதும். இது எப்படி சமமா இருக்க முடியும்? ஒரே நாட்டின் மக்களை, ஒரே சிட்டிசன்ஸை சமமாக சட்டம் நடத்த சொல்லுகிற ஒரே மக்கள்ல ஒருத்தருக்கு வந்து அவருடைய மொழியின் காரணமாக வாய்ப்பு எளிதாகுது, இன்னொருத்தருக்கு அவருடைய மொழியின் காரணமாக அந்த வாய்ப்பு கடினமாகிறது என்று சொன்னால் அது சரியல்ல என்பதுதான் நம்முடைய வாதம்.
தம்பி பள்ளி எடுத்து போங்க தம்பி.
அப்ப அரசு, ஒன்றிய அரசு எல்லோருக்கும் பொதுவானது. ராஜஸ்தான்காரங்களும் வரி கொடுக்குறாங்க, பீகார்காரங்களும் வரி கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசக்காரங்களும் வரி கொடுக்குறாங்க, ஹிந்தி பேசக்கூடிய மாநில மக்களும் வரி கொடுக்குறாங்க, மற்ற மொழி பேசக்கூடிய நாமும் வரி கொடுக்குறோம்.
இதை திருப்புங்க. தம்பி இங்க வாங்க, தம்பி இங்க வாங்க, வாங்க கூட மேட்சிங்கே இல்லைங்க, கொஞ்சம் வாங்க.
அப்ப எல்லோருக்கும் பொதுவான ஒன்றிய அரசு எல்லா பிள்ளைகளையும் சமமாக பார்ப்பதற்கு பதிலாக தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை மட்டும் சீராட்டி பாராட்டி வளர்ப்பது அநீதி அல்லவா?
அந்த பாக்ஸ் வாங்கிங்க. தேவலதா அவர்களின் கணவர் திருப்பதி ராஜா அவர்கள் இசாத்தலி அவர்களுக்கு கொண்டாடி போட்டி கௌரவிப்பார்கள்.
மும்மொழி கொள்கைன்னா இந்தி சொன்னோமா, எல்லா மொழிகள்ல ஏதோ ஒரு மொழின்னு தானே சொல்றோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார்.
தம்பி இங்கே எடுத்து வாங்க தம்பி.
ஆனா நிதி எதுக்கு ஒதுக்கி இருக்கீங்க?
அமீரே அமீரே
22 மொழிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதா? கடைசியாக நிர்மலா சீதாராமன் வாசித்த இந்த பட்ஜெட்ல 22 மொழிகளுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறார் என்பதை அண்ணாமலை விவாதத்துக்கு வர தயாரா இருக்காரா? பேசுவோமா? அதுக்கு பதில் இருக்கா அண்ணாமலைட்ட? அண்ணாமலை சொல்லட்டும். ஆமா, நிர்மலா சீதாராமன் கொடுத்த கடைசி பட்ஜெட்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள 22 மொழிக்கு சமமான நிதி பங்கீடு இருக்குது. எந்த மொழியை வேணாலும் மும்மொழி கொள்கையின் அடிப்படையில ஸ்கூல்ல வந்து தேர்ந்தெடுக்க முடியும்.
அந்த சாப்பாடுலாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் டைம் கொடுப்போம்.
ஏன்னா எல்லா மொழி பேசக்கூடிய அந்த மக்களுக்கும் டீச்சர்ஸ் இருப்பாங்க, நாங்க நிதி ஒதுக்கி இருக்கோம் பாருங்கன்னு ஒரு பதில் சொல்லணும்.
இப்போ சாப்பாடுலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் எந்திரிக்கலாம். அப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் மூணு வந்து மும்தாஜ் வந்துருவாங்க.
அண்ணாமலை சொல்ல முடியாது. ஏன்? சமஸ்கிருதத்துக்கு ஹிந்திக்கு மட்டும்தான் நிதி கொடுத்திருக்காங்க, தமிழுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க? விவாதிக்க வர்றாரா அண்ணாமலை? கேட்போம். அப்போ மோசடியாக எல்லா மொழியும் படிக்கலாம், எந்த மொழி வேணாலும் படிக்கலாம், அதுதான் மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஹிந்திக்கு சமஸ்கிருதத்துக்கு மட்டும் நிதி ஒதுக்கி வச்சிருக்காங்க.
எல்லாம் உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க, அவங்க உள்ள வருவாங்க. தயவு பண்ணி உட்காருங்க. உங்க உங்க ஸ்கூல்ல நீங்க உங்க சேர்ல கொடுங்க, அமைதியா உட்காருங்க. நம்ம கொடுக்க சொல்றோம்.
டீச்சர் அதுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க.
எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, கொஞ்சம் அமைதியா அங்கேயே உட்காருங்க.
இப்போ ஒரு மாணவர் வந்து தெலுங்கு படிக்கணும்னு சொல்றாரு வைங்க, டீச்சர் இருக்காது. உருது படிக்கணும்னு சொல்றாரு வைங்க, டீச்சர் இருக்காது. நான் வந்து ராஜஸ்தானி படிக்கணும்னு சொல்றாரு வைங்க, டீச்சர் இருக்காது.
கொஞ்சம் யாரும் யாரும் தயவு பண்ணி எந்திரிக்காதம்மா.
காஷ்மீரி படிக்கணும்னு சொன்னா டீச்சர் இருக்காது, இருக்க மாட்டாங்க.
கொஞ்சம் அமைதியா உட்காருங்க.
எதுக்கு மட்டும் டீச்சர் இருப்பாங்க? ஹிந்திக்கு டீச்சர் இருப்பாங்க, சமஸ்கிருதத்துக்கு டீச்சர் இருப்பாங்க. ஏன்? அந்த ரெண்டுக்கு தான் நிதி கொடுத்துருக்காங்க இவங்க. அப்படி இருக்கும்போது இதுதான் உண்மைங்கும் போது எப்படி ஒரு முற்போக்கான மாநிலம், விழிப்புணர்வு உள்ள மாநிலம் இவங்கள்ட்ட போய் ஏமாற முடியும்?
தேனிசை தென்றல் ராஜேந்திரன் அவர்கள் உங்களை அமைதிப்படுத்துவதற்காக வேண்டி
நீ தேன் தடவிய வார்த்தையின் மூலம் மும்மொழி கொள்கைன்னு சொன்னாலும் அதற்கு உள்ளே அடங்கி இருப்பது இந்தி திணிப்பு தான், சமஸ்கிருத திணிப்பு தான்.
பள்ளிவாசலுக்கு தான் இப்ப உள்ள அனுப்பப்பட்டிருக்குங்க. பள்ளிவாசல் உள்ளார எடுத்து போங்க. தயவு செஞ்சு பள்ளிவாசல் உள்ள இருக்கிற யாரும் தயவு செஞ்சு போகக்கூடாதீங்க.
இதை புரிந்து கொண்ட தமிழ்நாடு ஏமாறாது.
பள்ளிவாசல் உள்ள தான் வருது.
மும்மொழி கொள்கை எதிர்க்கிறோம் என்றால் லாஜிக்கா எதிர்க்கிறோம்.
பள்ளிவாசல் தண்ணி பாட்டில் எடுத்து கொடுங்கப்பா.
அதற்கு பதில் சொல்வதை விட்டுட்டு நீ அங்க ஸ்கூல் நடத்தலையா, இவ பிள்ளை படிக்கலையா என்பது பதில் கிடையாது.
கொஞ்சம் தயவு பண்ணி பள்ளிவாசல் தண்ணி பாட்டில் எடுத்து கொடுங்க. இவ்வளவு நேரம் உழைச்சதுக்கு இனிமே உழைக்கிறதா கரெக்டான விஷயமா இருக்கும்.
யார் பிள்ளை வேணாலும் எங்கேயும் படிக்கலாம், யார் வேணாலும் எந்த ஸ்கூல் நடத்தலாம்.
தயவு பண்ணி இவ்வளவு நேரம் உழைச்சதுக்கு அர்த்தமே இல்லாம இருக்கு.
அவங்க சட்டத்தை மீறினா கேள்வி கேளுங்க.
அதனால கொஞ்சம் இன்னும் ஒரு மணி நேரம் சுறுசுறுப்பா உழைச்சாலே போதும், எல்லாத்தையும் சக்சஸ் பண்ணிடலாம்.
சட்டப்படி செய்யக்கூடிய ஒன்ன கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது.
கொஞ்சம் யாரும்
இடமாம் அன்பான வாழ்வுக்கு இலக்கிடமாம் அது தந்தமொழி முறையே வந்ததமாம்.
ஏற்கனவே கடந்த காலங்களிலே மொழிக்கான போராட்டங்களை தமிழகம் எப்படி நடத்தியது என்பது ஒன்றிய அரசுக்கு தெரியுமா தெரியாதா என்பது தெரியவில்லை.
பலவர்க்கு வணங்கிடும் வணக்கத்திலும் சிலை மரங்கள் சிந்தனை சிறந்ததென்றார்.
அப்படி ஒரு மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலே ஏற்கனவே இருமொழி கொள்கை இருக்கின்றது.
தமிழ், ஆங்கிலம் இரு மொழியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்.
உலமாக்கள் நபிமாரின் வாழை சென்றார் உளமாற மதித்திட வேண்டும் என்றார்.
மிக கூடுதலாக யாரும் எந்த மொழியை கற்பதற்கு எங்கும் எதிர்ப்பு கிடையாது.
சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே உன்னை சீர்தூக்கி பார்க்கும் நெஞ்சுக்குள்ளே.
ஆனால் மொழி திணிப்பை எங்கும் ஏற்க முடியாது. இதற்காக புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த கல்வித்துறையை கொடுக்கக்கூடிய நிதியை கொடுப்பேன் என்று சொல்வது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது.
உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவருக்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார்.
இது சம்பந்தமாக மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சர் டெல்லிக்கு வந்து ஒன்றிய கல்வி அமைச்சரை எங்களுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாம் அழைத்து கொண்டு போய் பார்த்து கேட்டார்.
உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவருக்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார். பள்ளியில் கிடக்கின்ற கொள்ளையின் பொருளை வகையாய் அவன் தரும் என்றார்.
அப்போதும் புதிய கல்விக் கொள்கையிலே கையெழுத்திட்டால் மட்டும்தான் இந்த பணத்தை விடுவிப்போம் என்று சொன்னது மிகப்பெரிய ஒரு ஆணவ போக்கு.
பக்கத்தில் வாழ்வார் நலன்களுக்கு நீங்கள் அக்கறை காட்டுதல் கடமையுள்ளார்.
இதை ஒன்றிய அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏதோ இந்த ஒரு திட்டத்திற்கான நிதி மட்டும்தான் விடுவிக்கவில்லை என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை சொல்லுகின்றார்.
தக்கபடி உறவினர் உதவி செய்தால் அதற்கு வாழ்வினை தரும் என்றார்.
ஏன் இந்த திட்டத்திற்கான நிதி விடுவிக்க விடாமல் இருக்கு, இதை விடுவிக்க சொல்கிறோம் என்று அவர் சொல்லவில்லை.
சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை உன்னை சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே.
இந்த திட்டத்திலே புதிய கல்விக் கொள்கையிலே கையெழுத்திட்டால்தான் இதற்கான நிதி கொடுக்கப்படும் என்று சொல்வது சரியான ஒரு நிபந்தனை கிடையாது.
பதுக்கிடும் வாணிபம் கூடாதென்றார். அது தொழிலான பாவத்தை சாவிற்கு விறகினை தின்பது போல் பொறாமை நன்மையை வெறுக்கின்றார்.
தமிழகத்திலிருந்து ஒன்றிய அரசுக்கு கொடுக்கக்கூடிய வரி என்பது இந்தியாவிலே நாம் அதிகமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்றோம்.
மாதாவின் மாண்பு காலடியே நல்ல மக்களின் தோற்றம் இருக்கும் என்றார்.
ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் சொல்கின்றார், ஒரு ரூபாய் நாம் ஒன்றிய அரசுக்கு வரியாக செலுத்தணும் என்று சொன்னால் நமக்கு 26 பைசா தான் ஒன்றிய அரசிடம் திரும்ப கிடைக்கின்றது.
நீதமாய் தந்தையின் பொருத்தத்திலே இறைவனை பொறுத்தவன் இருக்கும் என்றார்.
இந்த அளவிற்கு நிதி செலுத்தக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய ஒரு பணத்தை கூட கொடுக்காமல் இந்த பணத்தை மற்ற மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு பிரித்து கொடுக்கு என்று சொன்னால் இது வந்து பாரபட்சமான நடவடிக்கை.
சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை உன்னை சீர்தூக்கி பார்க்கும் நெஞ்சுக்குள்ளே. சிக்கன திருமணம் செய்வதுதான்
அதைத்தான் கேட்கின்றோம். இந்த மாநிலத்திற்கான உரிமையை கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் கொடுங்கள்.
உரைத்தார். சிக்கன திருமணம் செய்வதுதான்
அதிகமான நிதி வரிகள் செலுத்தக்கூடிய மாநிலம் என்கின்ற அடிப்படையில் கேட்கின்றோம்.
வழித்தல் மனமிட்டோரின் தலையாய கடமை என்றார்.
சிறுபான்மையினரை கல்வி கற்பதிலே தடுக்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை சிறுபான்மையினருக்கான கல்வி உதவித்தொகை ப்ரீ ஸ்காலர்ஷிப் உள்ளிட்ட சிறுபான்மை மாணவர்கள் ஆராய்ச்சி கல்விக்கான நிதி உள்ளிட்ட பல்வேறு உதவித்தொகைகளை நிறுத்துகின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கு.
புனையிசை ஆடல்கள் அழிப்பது ஒரு தூய அமலாகும் என்று உரைத்தார். கணவனை நேசித்து தொண்டு செய்தல் நல்ல மனைவிக்கு இலக்கணம் என்று சொன்னார்.
அவரோட சிறுபான்மையை பொருளாதார ரீதியாக ஒடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு வக்பு திருத்த மசோதா 2024 கொண்டு வருகின்றார்கள்.
சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே.
சிறுபான்மைக்கு இவ்வளவு பெரிய சொத்துக்கள் வக்புகளுக்கு இருக்கிறதா? இந்த சொத்துக்களை எப்படி நாம் அபகரிக்க வேண்டும், எப்படி சட்ட ரீதியாக இந்த சொத்துக்களை அவர்களிடத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மசோதா, திருத்த மசோதா 2024 கொண்டு வருகின்றார்கள்.
வறுமையாய் இருப்பவன் பாவி என்றார். சீரடிமையாய் வாழ்வதே சிறப்பு என்றார். வறுமையாய் இருப்பவர் பாவி என்றார்.
இதுல ஏற்கனவே எங்களுக்கு இருக்கக்கூடிய திருத்தங்களின் மூலமாக 1995 இருக்கக்கூடிய திருத்தம், 2013 இருக்கக்கூடிய திருத்தங்கள்லாம் போதுமானதாக இருக்கின்றது.
சீரடிமையாய் வாழ்வதே சிறப்பு என்றார். சரியாக ஜக்காத்து கொடுத்து வந்தால் அது சொல்லாமல் செல்வத்தை காக்கும் என்றார்.
அதில் இருக்கக்கூடிய பாதுகாப்பெல்லாம் இப்ப கொண்டு வரக்கூடிய திருத்தத்தின் மூலமாக எடுக்கப்படுகின்றது. இதன் மூலமாக ஒரு பெரும்பாலான சொத்துக்கள் எங்களை விட்டு போயிடும்.
வறுமையும் விலையிலும் இன்மையாகும், அதை அருமையாய் அமல் செய்த சிறப்பு என்றார்.
நாங்கள் காலங்காலமாக எங்களுடைய சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் முறையான ஆவணம் இல்லை என்று சொல்லி வக்ஃபு சொத்து இல்லை என்று சொல்லி எடுத்து விடுவார்கள்.
குறையில்லா சொர்க்கத்தில்
வக்ஃபு சொத்துக்களை வக்ஃபு வாரியம் அடையாளம் கண்டு சொல்லக்கூடிய நிலையை மாற்றக்கூடிய அளவில் திருத்தம் கொண்டு வருகின்றார்கள். வக்ஃபு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை கொண்டு வருகின்றார்கள். வக்ஃபு சொத்துக்களுக்கான வழக்கு தொடர்வதற்கு கால நிர்ணயம் இல்லாமல் இருந்தது. அதற்கான கால நிர்ணயத்தை கொண்டு வருவதன் மூலமாகவும் இந்த சொத்துக்களை வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கக்கூடியவர்களை ஆக்கிரமிப்பாளர்களிடத்திலே சட்டப்பூர்வமாக ஒப்படைக்கக்கூடிய அளவிலே ஒரு திருத்தத்தை கொண்டு வருவார்கள். இவர்களின் நோக்கம் பொருளாதார ரீதியாக சிறுபான்மையினரை ஒடுக்க வேண்டும் என்பதுதான்.
அது மட்டும் இல்லாமல் டாக்டர் தேவலதா அவர்கள் அடுத்து சாப்பாடு இங்க நாகப்பட்டினம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினரும்
எங்களது கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட எங்களுடைய ஒன்றிய நகர கழக செயலாளர்களே, பல்வேறு பகுதியிலிருந்து பல
வல்லவன் அருளால் நல்ல
கிராத் ஓதி துவங்கி வைக்கக்கூடிய செல்வி லைலா ரோஸ், செல்வி பாயிஜா
வருவதற்கு முன்னாலேயே 20-25 ஆண்டு காலமாக அது மொழியாக்கம் செய்யப்பட
சேந்தங்குடி இர்ஃபான் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிகிறார்.
அவங்களுக்கு உடனே கொண்டு கொடுங்கம்மா.
செல்வி மும்தாஜ் அவர்களுக்கு ARS Nishath அலி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள்.
எல்லாருக்குமே பரிச்சயமானவர். இன்னும் சொல்லிக்க போனால் இந்த மாவட்டத்தில் கூட எல்லாருக்குமே பரிச்சயமானவராக தான் இருக்கிறார். அவருடைய குரலுக்கு நம்ம
மேலே வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நாகப்பட்டினம் மாவட்டம் அவர்களையும் மேடையோட சுமை தாங்க முடியாம வந்திருக்கிற VIP மட்டும் தயவு பண்ணி மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். யாரும் தயவு
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.